எஸ் லோகநாதன் தலைவர், அகில இலங்கை மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கம் தலைமைச் செயலகம் கல்முனை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் விசேடமாக நாங்கள் எங்கள் நேற்று நடைபெற்ற எங்களுடைய கட்சியின் தொழிற்சங்கத்தினுடைய அதிகார கூட்டத்தின் தீர்மானத்தை தீர்மானத்தை நாங்கள் வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த ஊடகவியலாளர் மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம். விசேடமாக நாங்கள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கணும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முக்கிய காரணம் என்று சொன்னால், நாட்டில் நாட்டில் வந்து பொருளாதார நெருக்கடி காலகட்டத்தில் இந்த நாட்டை தலைமை தாங்குவதற்கு யாரும் முன்வராத காலகட்டத்தில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராக பதவியேற்று அதன் மூலம் குறிப்பாக சொல்ல போனால் மண்ணெண்ணெய் வாங்குவது கூட ஒரு கியூ வரிசையில் நின்ற காலம்தான் எங்களுடைய இலங்கையில். அப்படியான ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் பிரதமராக பதவியேற்று அந்த கா அதை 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 தொடர்ந்து ஜனாதிபதி பதவியேற்று இந்த இரண்டு வருட காலகட்டத்தில் நாட்டை சீராக்கி ஒரு நல்ல ஒரு முறைக்கு கொண்டு வந்திருக்கிறதை இட்டு நாங்கள் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கம் என்ற ரீதியில் நாங்கள் அவருக்கு ஆதரவு வழங்க முன் வந்திருக்கிறோம். ஜனாதிபதியுடன் எங்களுக்கு முரண்பாடுகள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முரண்பாடுகள் இருக்கலாம். கால காலகட்டத்தில் பல கசப்பான அனுபவங்கள் எங்களுக்கு இருந்தது. இருந்தாலும் நாங்கள் தற்பொழுது சிந்திக்கிறோம் என்று சொன்னால், எங்களுடைய இந்த பொருளாதார நெருக்கடி காலகட்டத்தில் தலைமை தாங்கி இந்த நாட்டை சீராக்குவதற்கு ஐஎம்எஃப் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலம் ஒரு சுகமான நல்லுறவை பேணி தற்பொழுதுள்ள நிதி நெருக்கடி நிலைமையை சீராக்கி ஒரு நல்ல ஒரு வளத்தை கொண்டு இலங்கையில் ஏற்படுத்தியிருக்கார். அதற்கு நாங்கள் ஆதரவு வழங்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்ற என்று அவர் அவர் செய்த சேவை அதை நாங்கள் மதிக்க வேணும். அதுதான் எங்களுக்கு முக்கிய காரணம். அப்போ நான் அந்த காலகட்டத்தில் வந்து யா வேறு யார் தலைவர்கள் வந்து நாட்டை பொறுப்பேற்க சொல்லும் பொழுது யாரும் முன்வராமல் இப்போ நாடு சீராயிட்டு நாடு சீராகி போயிட்டு இப்போ சீரான கட்டத்தில் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வந்து யாரும் கேட்கலாம், அந்த நாடு சீராயிட்டு. அப்போ இதுக்கு முதல் சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஜனாதிபதி இந்த காலகட்டத்தில் வந்து மக்கள் மக்களை பற்றி சிந்தித்து மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்குரிய நடவடிக்கை செய்தார். குறிப்பாக பாமர மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, இந்த மண்ணெண்ணெய் வாங்குறது கூட போலியில் நிற்கிற யுகம் ஒன்று இருந்தது. அந்த நிலைமெல்லாம் இப்போ தற்பொழுது இல்லை. மக்களுக்கு விலை இந்த விலைவாசியெல்லாம் தற்பொழுது படிப்படியாக விலைவாசியெல்லாம் குறைந்து ஐஎம்எஃப் புரிந்து கொண்ட ஒப்பந்தத்தின் மூலமாக இலங்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றங்கள் வந்திருக்கின்றது, அபிவிருத்தி வந்திருக்கின்றது. எதிர்காலத்தில் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வென்றதுக்கு பிறகு இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்பு தருவதாக உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அதே நேரம் அரசாங்க சேவையில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு விடயங்கள் அவர் முன்வைச்சிருக்கிறார். வரவேற்கத்தக்க விடயங்கள் செய்திருக்கிறார். ஆகையினால நாங்கள் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கம் என்ற நடைமுறை முறையில் நாங்கள் கேட்பது இலங்கையில் உள்ள உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்துக்கு இந்த எங்களுடைய தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் கடந்த காலங்கள் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்போ அரசாங்க ஊழியர் எவ்வளோ கஷ்டப்பட்ட நேரம் பத்தாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு உங்களுக்கு வழங்கியிருக்கிறார். ஆகையினால் நாங்கள் அதை மதிக்கணும். அப்போ நாங்கள் எவ்வளவுதான் பொருளாதார இலங்கையில் நெருக்கடி இருந்தது, ஐஎம்எஃப் கட்டுப்பாடு இருந்தது, இதெல்லாம் மீறி ஜனாதிபதிகள் தன்னை தத்துணிவில் அரசாங்க ஊழியருக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு வழங்கியிருக்கின்றார். இன்றைக்கு தோட்ட தொழிலாளருக்கு உடைய சம்பள உயர்வு அவருக்கு கொடுத்திருக்கின்றார். அப்போ கொடுத்து போல இன்றைக்கு நாங்கள் ஆதரிக்க வேண்டிய கடப்பாடு ஜனாதிபதியை தான் ஆதரிக்க வேணும். என்ன சொன்னால் மக்கள் கூடுதலாக ஒரு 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 வித்தியாசமான கண்ணோட்டத்தில் மக்கள் இது விரும்புகிறாங்க. இந்த நாட்டில் இந்த ஜனாதிபதி அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களுக்கு வாழ்வாதாரத்தை முன்னேற்றிருக்கார். ஆகையினால நாங்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும் என்று மக்கள் முன் வந்திருக்கிறாங்க. ஆகையினால் நாங்கள் அதை சிந்திச்சு தான் நாங்கள் முடிவெடுத்த நாங்கள் எங்களோட தனிப்பட்ட எங்களோட சுய லாபத்துக்காக எங்களோட நோக்கத்துக்காக நாங்கள் இல்லை. ஆனால் நாங்கள் எதிர்காலத்தில் நாங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்களுடன் ஒரு புரிந்துணர்வு ஒன்றை நாங்கள் செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் கடந்த காலங்களில் நல்லாட்சி அரசாங்கத்தை கொண்டு வரத்துக்கு எங்களுடைய தற்பொழுது ஜனாதிபதி பிரதமராக இருந்த நல்லாட்சி அரசாங்கத்தை அந்நேரம் நாங்கள் நூற்றி ஒன்பது தலைவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கையொப்பமிட்டு அவருடன் நாங்கள் பயணித்தோம். அவர் வென்றார். அதுக்கு எங்களிடம் மறந்திருந்தாலும் கூட நாங்கள் தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் நாங்கள் அதற்கு நாங்கள் பெரிதாக படுத்தாமல் எதிர்காலத்தில் நாங்கள் எவ்வாறு பயணிக்க வேணும், எவ்வாறு மக்களை நாங்கள் மக்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டும் எங்களுடைய உழைக்கும் தொழிலாளர் வர்க்கம் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் பொருளாதார ரீதி பொருளாதார ரீதியில் பாதிக்கப்படாமல் அவர் பயணிக்க வேண்டும் என்ற கடப்பாட்டில் நாங்கள் எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க முன்வந்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் நாங்கள் அவரை சந்தித்து எங்கள் ஆதரவை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று நாங்கள் இந்த வேளையில் நாங்கள் கூறிக்கொண்டு எங்களுடைய உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தில் நாங்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் கட்சி பேதங்களை மறந்து தற்பொழுதுள்ள ஜனாதிபதி உங்களுக்கு எதிர்காலத்தில் சம்பள உயர்வு எல்லாம் தாரத்துக்காக முன்வந்திருக்கிறார். ஆகையினால நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவருடைய கரங்களை பலப்படுத்தி அவர்களை வெல்ல வைப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தின் சார்பில் எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் விசேடமாக கேட்டுக்கொள்கின்றோம். நிபந்தனை என்று சொல்லும் பொழுது நாங்கள் கடந்த காலங்களில் வந்து நாங்கள் எங்களுடைய கட்சி எங்களுடைய தொழிற்சங்கம் நாங்கள் கடந்த முப்பத்தஞ்சு வருஷங்களில் இருந்து நாங்கள் தலைவர் என்ற ரீதியில் நான் நான் ஐக்கிய கட்சியில் கிட்டத்தட்ட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து நான் ஐக்கிய கட்சியினுடைய ஆதரவாளராக தான் நான் செயற்பட்டேன். அந்த காலத்தில் டட்லி சேனநாயக்க அரசாங்கத்தில் வந்து நாங்கள் ஐக்கிய கட்சி ஆதரவாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நாங்கள் தேர்தலில் அம்பாறை தேர்தல் தொகுதியில் நாங்கள் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் தயாரத்ன அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து நாங்கள் செயற்பட்ட காலம் அந்த காலம். அது தொடர்ந்து நாங்கள் ஐக்கிய கட்சியில் நீண்ட காலமாக பயணித்தவர்கள். தற்பொழுதுள்ள ஜனாதிபதி வந்து முதுமை வாய்ந்தாலும் அனுபவம் மிக்கவர். ஏன்னா பல தடவைகள் இந்த நாட்டில் வந்து பிரதமர் இருந்திருக்கின்றார். மற்றது வந்து உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் அவர் நல்ல அறிமுகம் இருக்கின்றது. இப்போ அனுரகுமார திசாநாயக்கோ சஜித் பிரேமதாசோ இவங்களுக்கு வந்து இந்த நாட்டில் வந்து அறிமுகம் இல்லை. உலக நாட்டு வல்லரசு நாடுகள் எத்தனை இருக்கின்றது, இந்தியா இருக்கின்றது, ஜப்பான் இருக்கின்றது, அமெரிக்கா இருக்கின்றது, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைகோத்து போகிறாங்க. ஏன்னு சொன்னால் அவருடைய அந்த பொருளாதார இதுகள், மற்றது வந்து அவருடைய நிதி சம்பந்தமான விடயங்கள், அவர் ஒரு நிதியமைச்சராக இருந்து கொண்டு அதை வழி நடத்துகிற சரியான முறையில் வழி நடத்தி போகிறார். என்ன இன்றைக்கு பாருங்கள், கடந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே இன்றைக்கு எல்லாம் நாட்டில் சீராயிட்டுது. அப்போ வளமான ஒரு நாடாக மாற்றின ஒரு தலைவருக்கு நாங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டிய கடப்பாடும் எங்களுக்கு இருக்கின்றது. அதான் மக்களும் சிந்திக்கிறாங்க. என்ன சொன்னால் இந்த நாட்டை குட்டி குட்டிச்சோராக இருந்த காலகட்டத்தில் முன்னால் இருந்த ஜனாதிபதி எல்லாம் இந்த நாட்டை குட்டிச்சோறாக்குனாங்க. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவ்வாறு இல்லை. அவர் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டம் இந்த நாட்டை பாரிய நெருக்கடி நிலைமையில் தான் அவர் இந்த நாட்டை பொறுப்பேற்றார். அந்த நெருக்கடியை தீர்க்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வல்லரசு நாடுகள் மூலம் ஐஎம்எஃப் உடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஐஎம்எஃப் கொண்டு வந்து இலங்கையில் கொண்டு வந்து அவருக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். அது அவருடைய திறமை. அது திறமைக்கு தான் நாங்கள் இப்போ இப்போ இப்போத்தைய காலகட்டத்தில் நாங்கள் நினைக்கிறோம் இன்னொரு அஞ்சு வருஷம் நாங்கள் ஒரு ஆட்சி ஆட்சியை ஜனாதிபதியிடம் பாரம் கொடுத்த நல்ல என்னன்னு சொன்னால் புதாக்கள் வந்து செய்கிறத விட இப்போ இருக்கிற ஜனாதிபதியோட வேலை திட்டங்கள் சரியான முறையில் செய்கிற வழியினால் அவர் சரியாக செய்து கொண்டு போகிறோம். அவருக்குன்னு ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம கொடுப்போம். என்ன ஏற்கனவே நீங்கள் மக்கள் வந்து அவர் மக்கள் ஆணை இல்லாமல் ரெண்டு வருஷம் பாராளுமன்றத்தினூடாக வந்து அவர் தன் பலத்தையும் தன் திறமையும் நம்ம மக்களுக்கு காட்டியிருக்கிறார். ஆகையினால இப்போ நாங்கள் எதிர்காலத்தில் நாங்கள் எதிர்கொள்ள இந்த ஐந்து வருடங்கள் ஐந்து வருட ஆட்சியில் வந்து நாங்கள் ஒரு ஆட்சி இப்போ ஆட்சி மாற்றம் செய்யாமல் இப்போ இருக்கிற ஜனாதிபதி கடந்த ரெண்டு வருடங்கள் கொண்டு வந்த வேலை திட்டத்தை சரியான முறையில் அவர் போட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரம் இன்னொரு ஐந்து வருடங்களுக்கு சரியான முறையில் அவர் திட்டத்தை போட்டுட்டார். போட்டுட்டு தங்கள் அவரை வழிகாட்டியிருக்கிறார் என்ன நாங்கள் செய்யணும். இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு ஒரு விடயங்கள்லாம் இருக்கின்றது, பிரச்சனை இருக்குன்னு இல்லைன்னு இல்லை. ஆனால் அதை வந்து நாங்கள் வந்து எதிர்காலத்தில் ஒரு பேச்சுவார்த்தை மூலம் அவர் வந்ததுக்கு பிறகு நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை மூலம் அதை நாங்கள் அவர்கிட்ட சொல்லி இதை நாங்கள் நடைமுறைப்படாத சொல்கிறோம். மாகாண சபைக்குழு அதிகாரங்களை நான் தாரேன், போலீஸ் அதிகாரம் தாரேன் ரெண்டெல்லாம் சொல்கிறார். அப்போ அதை நாங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்ன நாடு வளமாக இருந்தால் தான், நாடு வளமாக இருக்கிறபடியாக நீங்கள் இனப்பிரச்சனை பற்றி கதைக்கலாம். நாடு சரியான முறையில் சீராக இல்லாமல் நாங்கள் வந்து இது எந்த ஒரு அதிகார அதிகார பௌர்வம் நாங்கள் கேட்கல. ஏன்னா நாடு சரியான முறையை வளப்படுத்துறேன்னு சொன்னால் இந்த ஜனாதிபதிக்கு தான் ஏழும். வேறு புதுசாக வந்துட்டு அனுரகுமார திசாநாயக்கோ சஜித் பிரேமதாசோ அவங்களால இயலாது. என்ன அவங்களுக்கு காலம் இருக்குது, ஏன்னா அவங்கள அவங்களோட காலம் இன்னும் இருக்குது. ஆனால் அதனால் எங்களுடைய மு முதிர்ச்சியான திறமை வாய்ந்து இந்த ரணில் விக்ரம ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம், மக்கள் ஆணையை கொடுப்போம். கொடுத்து அவரை கொண்டு கொண்டு வரத்துக்குரிய வேலை திட்டங்களை விட்டுட்டு நாங்கள் வேறு கட்சிகளுக்கு பின்னால் தெரிஞ்சு எங்களோட காலத்தையும் வீணை வீணாக்க வேணாம்னு நாங்கள் மக்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றோம். நாங்கள் என்னென்னா இப்போ பொது வேட்பாளர்னா தமிழ் மக்கள் வந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தணும் என்று முடிவு முடிவு வந்து ஒரு ஒரு சில கட்சிகள் தான் எடுத்தது தவிர இன்னும் இன்றைக்கு வந்து இலங்கையில் வந்து வடகிழக்கில் வந்து பெரும்பான்மையை கொண்ட தமிழரசு கட்சி இது வரைக்கும் ஒரு முடிவை சொல்லலை. என்ன காரணம்னு சொன்னால் இப்போ பொது வேட்பாளர்னு சொல்லி தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடையும் வெற்றி அளிச்சிருக்கும். ஆனால் இப்போ ஒரு கட்சி வடகிழக்கில் இருக்கிற ப ப தமிழரசு கட்சி தான் இன்றைக்கி வடகிழக்கு ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட முடிவு இன்னும் செய்யலை. அப்போ அப்படி இருக்கக்குள்ளே நாங்கள் வந்து இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் வந்து நாங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பொது வேட்பாளர் விடயத்தை நான் ஏற்கனவே ஊடகங்களுக்கு என்ற கருத்தை சொல்லியிருக்கிறேன். நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு இதுதான். அதனாடி நாங்கள் எங்களால் இயலாது வடகிழக்கில் எங்களால் வந்து நான் ஆனால் பேரும் பேசுகிற சக்தியாக வர வரக்கூடிய வாய்ப்பு இன்னும் எனக்கு விளங்கல. ஆனால் இப்போ வடகிழக்கு பொறுத்த வரையில் கூடுதலான மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் ஆதரிக்கிறாங்க. அதனாடி நாங்கள் அந்த பாதையில் செல்வது தான் நாங்கள் சரியென்று நினைக்கின்றோம். எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராகவோ தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எதிராகவோ நாங்கள் செயற்படுறதில்லை. என்ன நாங்களும் கடந்த முப்பத்தைந்து வருடங்கள் வடகிழக்கு மக்களுக்காக நாங்கள் பாடுபட்டு வருகின்றோம், குரல் கொடுத்திருக்கின்றோம், மக்கள் அபிவிருத்தியில் நாங்கள் பங்கு கொண்டிருக்கோம், உழைக்கும் தொழிலாளர்களுக்கு நாங்கள் சேவை செய்திருக்கிறோம். ஆகையினால நாங்கள் இது சிந்திப்பது என்று சொன்னால் எங்களுடைய வளமான இந்த நாட்டை சிறப்பான முறையில் இன்னொரு ஐந்து வருடங்கள் சரியான முறையில் கொண்டு சென்றால் தான் நாடு சிறப்பாக வரும். வந்து பொழுதுதான் எங்களுடைய இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் அபிவிருத்தி நட இதெல்லாம் நடக்கும். இல்லை இப்போ ரெண்டு வருஷத்துக்கு தன் திறமையை காட்டிட்டார். ஆகையினால நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அவருடைய நோக்கு அவருடைய செயற்பாடு நல்லா இருக்குது. ஆகையினால நாங்கள் இந்த முதிர்ச்சி கொண்டு திறமை வாய்ந்து இந்த தலைவருக்கு நாங்கள் ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்குது என்பதுதான் இந்த முடிவு. இப்போ அவங்களோட கட்சி எடுத்த தீர்மானத்தை நாங்கள் சொல்லல வாபஸ் வாங்கணும்னு சொல்லி அது அவங்களோட நிலப்பாடு. அவங்களும் ஜனநாயக நாட்டில் அவங்களும் கேட்கட்டும், அவங்களோட கேட்டுட்டும் அவங்களுக்கு கேட்டுட்டு அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க தானே. அவங்க யார் யார் கூட நாங்கள் சேர்றது, நாங்கள் இப்படி தான் நாங்கள் நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து அவரோட சேர்ந்து தான் பயணிக்க வேண்டியிருக்கு. யார் வந்தாலும் அவங்கள அவங்களோட கட்சி அவங்களோட ஜனநாயக நாட்டில் பொது வேட்பாளர் நிறுத்தி கேட்க வேண்டிய கடப்பாடு அவங்களுக்கு தான் இருக்குது. அதனால நாங்கள் அதை பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ எங்கட நாங்கள் உடனடியாக நாங்கள் உடன்படிக்கை என்று சொல்கிற விஷயத்தில் வந்து இது வந்து இப்போ இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் இன்றைக்கு நேற்று இல்லை. நாங்கள் கிட்டத்தட்ட இந்த பிரதேச செயலகத்துக்கு அமைச்சர் கே டபிள்யூ தேவநாயகம் ஐயா இருக்கிற காலத்தில் தொட்டு நாங்கள் இந்த இதுக்கு போராட்டம் நடத்தி இப்போ நேற்று முதல் முளைச்சவங்களுக்கு தேவநாயகம் அமைச்சர் யாருன்னு தெரியாத ஆக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டாக்கள். அதனால் நாங்கள் இந்த கல் கட கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை வந்து இது அந்த செய்ய வேணும். ஆனால் செய்ய வேணும். ஆனால் ஜ ஜனாதிபதியால் ஏழும் ஏழும் ஆனால் அந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த ஒரு கருத்தை சொன்னார் என்று சொன்னால், நாங்கள் எங்களோட பலத்தை எங்களோட பலத்தை காட்டினால்தான் நாங்கள் இதையும் வெல்லலாம் என்று சொல்லி ஒரு கருத்தை சொன்னார். அதை போல் நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதியோட கதைப்போம். நாங்கள் எதுக்காக கதைச்சி இதை ஒரு சுகமான முறையில் ரெண்டாயிரம் இப்போ இதில் ரெண்டு சமூகம் சம்மந்தப்பட்டிருக்கு. ஒன்று தமிழ் சமூகம், மற்றது முஸ்லீம் சமூகம். ஆனால் தமிழ் சமூகம் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கு. அது ஜனாதிபதிக்கு தெரியாமல் இல்லை, தெரியும். ஆனால் என்ன அரசியல் நிலை சூழ்பாடு அப்படி இருக்கக்குள்ள அவர் அவருக்கு எல்லாரும் வேணும். அது தமிழ் மக்களும் வேணும், முஸ்லீம் மக்களும் வேணும், எல்லாரும் ஆதரிச்சு தான் அவர் செயற்பட வேண்டிய காலகட்டம் இருக்குது. ஆகினால இந்த பிரதேச பிரச்சனை வந்து நாங்கள் கூடிய விரைவில் நாங்கள் ஜனாதிபதி சந்திக்கிற நேரம் கூட நாங்கள் வலியுறுத்துவோம் எங்களோட பிரதேச. ஏன்னா இது எங்களுடைய ம தமிழ் மக்களுடைய ஒரு உரிமை போராட்டம். நான் சொல்கிற உரிமை போராட்டம் ஏன்னா இது எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு கடை அநீதி, தமிழ் மக்களுக்கிட்ட அநீதி. அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் கடந்த காலங்களில் எங்களுடைய ஊடகங்களில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டமாகவும் இது இருக்கின்றது எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேசம். ஏன்னு சொன்னால் ஒரு இனத்துக்கு கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாக ஒரு இனத்துக்கு ஒரு பாரிய அநீதிகள் இழைக்கப்பட்ட கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில். ஆகையினால் இதை நாங்கள் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சுகமான முறையில் ரெண்டு சமூகமும் பேசித்தான் நாங்கள் எதிர்காலத்தில் இதை செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.